கோவை மயிலாடுதுறை ஜனசதாப்தி ரயிலுக்குள் ஒழுகிய மழைநீர், பயணிகள் அவதி. தமிழகத்தில் தற்போது கோடை மழை பெய்து வருகிறது. பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக பல்வேறு இடங்களில் மழை நீர் சாலைகளில் தேங்கியதால் பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் அவதிக்கு உள்ளாகினர். இந்நிலையில் கோவை மயிலாடுதுறை ஜனசதாப்தி எக்ஸ்பிரஸ் ரயிலில் மழைநீர் பெட்டிக்குள் ஒழுகியதால் பயணிகள் அவதியடைந்துள்ளனர். கோவையிலிருந்து ஈரோடு, திருச்சி, தஞ்சாவூர் வழியாக மயிலாடுதுறை செல்லும் முக்கியமான எக்ஸ்பிரஸ் ரயில் இதுவாகும். நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பயணிகள் இதில் பயணம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் கரூர் ஈரோடு இடையில் பெய்த கனமழையில் மழைநீர் ரயில் பெட்டிக்குள் டி பதினான்கில் ஒழுகியதால் பயணிகளும் குழந்தைகள் வைத்திருந்த பெற்றோர்களும் அவதிக்கு உள்ளாகினர். மேலும் மழைநீர் ஒழுகும் இடத்தில் டீ குடிக்கும் பேப்பர் கப்புகளை வைத்து மழைநீர் விழாதவாறு செய்தனர். கடந்த சில தினங்களுக்கு முன்பு சென்னை கோவை ஜனசதாப்தி ரயிலில் இதேபோல மழைநீர் பெட்டிக்குள் அருவியாக ஊற்றியது. இந்நிலையில் கோவை மயிலாடுதுறை சதாப்தி ரயிலிலும் மழைநீர் ஒழுகுவதால் உடனடியாக ரயில்வே நிர்வாகம் இதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என பயணிகள் கோரிக்கை வைத்துள்ளனர்.